வணக்கம். மக்கள் திலகம் mgr நடிப்பில் 1966இல் வெளிவந்த மாபெரும் வெற்றி திரைப்படம் அன்பேவா. AVM நிறுவனத்தாரின் தயாரிப்பில் mgr நடித்த ஒரே ஒரு திரைப்படம் இது. நகைச்சுவை கலந்த சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படமாக வெளிவந்த இந்த திரைப்படத்தில் நாயகியாக saroja devi நடித்திருந்தார். T R Ramachandran, T P Muthulakshmi, Nagesh, Manorama ஆகியோர் நகைச்சுவை விருந்தளித்தார்கள். ஏ.சி. திருலோகச்சந்தர் படத்தை இயக்கினார். கடுமையான வேலைப்பளுவில் இருந்து ஓய்வெடுக்க காஷ்மீர் செல்லும் mgr பாடும் அறிமுக பாடலாக இடம்பெற்றது இந்த பாடல்.
புதிய வானம் புதிய பூமி.
பாடலை எழுதியவர் கவிஞர் வாலி.
அன்று இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காலம்.
இசையமைத்தவர் MS Viswanathan.
லா, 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 லா.
பாடியவர் TM Soundararajan.
என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது.
இந்த பாடலில் ஒரு வரியை இப்படி எழுதினார் கவிஞர் வாலி.
உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து.
mgr திமுகவில் இருந்த காலகட்டம் அது. அதனால் வாலி mgr-க்காக எழுதியது பொருத்தமாக தோன்றினாலும் தயாரிப்பாளர் ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் வாலியிடம் நமக்கெதற்கப்பா இந்த அரசியல் எல்லாம், பேசாமல் வரியை மாற்றிவிடு என்றார். ஆனால் கவிஞர் வாலியோ mgr-இன் ரசிகர்கள் இப்படி இருந்தால்தான் மிகவும் ரசிப்பார்கள் எனச் சொல்ல மேற்கொண்டு செட்டியார் எதுவும் பேசவில்லை. ஆனால் படப்பிடிப்பு முடிந்து படம் தணிக்கைக்கு சென்ற பொழுது உதயசூரியன் என்ற வரியை ஆட்சேபித்து வரியை மாற்றச் சொன்னது தணிக்கை குழு. மெய்யப்ப செட்டியாருக்கு கோபம் வந்துவிட்டது. உடனடியாக வாலியை போனில் தொடர்பு கொண்டு கடிந்து கொண்டார். நான் தான் சொன்னேன் இல்லையா, நமக்கேன் இந்த அரசியல், நான் சொன்ன பொழுதே வரியை மாற்றியிருக்க வேண்டாமா என போனில் கவிஞரை ஒரு பிடி பிடித்து விட்டார். பாடலின் அந்த வரியை மட்டும் மியூட் செய்து விடலாம் என சிலர் சொல்ல செட்டியாருக்கு அது ஏற்புடையதாய் இல்லை. வாயசைப்புக்கு ஏற்றபடி புதிய வரியை எழுதச் சொன்னார் கவிஞர் வாலியை. கவிஞர் வாலியும் மறுபேச்சு பேசாமல் இப்படி எழுதி கொடுத்தார்.
புதிய சூரியனின் பார்வையிலே.
உதய சூரியனுக்கு பதிலாக அவர் எழுதிய இந்த புதிய சூரியனை TMS பாட படத்தில் அந்த வரி கட் அண்ட் பேஸ்ட் செய்யப்பட்டது.
புதிய சூரியனின் பார்வையிலே.
ஆனாலும் படத்தின் பாடல்கள் அடங்கிய இசைத்தட்டுக்கள் முன்பே வெளிவந்து விட்டதால் அதில் இன்று வரை உதயசூரியனே இடம்பெற்று உதித்துக் கொண்டிருக்கிறது.
உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து.
படத்தில் மட்டும்தான் புதிய சூரியன் உதிக்கிறது. ரசிகர்களுக்கு கூட இந்த மாற்றம் பெரிதாக படவில்லை. வானொலியிலும் இசைத்தட்டிலும் கேட்ட உதயசூரியன் தான் படம் பார்க்கும் பொழுதும் அவர்களுக்கு கேட்கிறது. பழகிப்போன பாடல், அதனால் வரி மாற்றம் அவர்களின் ரசனையை மாற்றிவிடவில்லை. இன்னும் ஒன்றை இங்கே நினைவூட்ட வேண்டும். TMS பாடிய இந்த பாடலை கேட்போம்.
உதய சூரியன் எழுந்தான், உலகின் உறக்கத்தை நீக்கவே முனைந்தான், மக்கள் இதயத்தில் புது ஒளி தந்தான். உங்கள் எதிர்காலம் இன்பமயம் என்றான்.
இதை பல நண்பர்கள் 1970-80களில் தேர்தல் பிரச்சார காலங்களில் கேட்டு ரசித்திருப்பார்கள். அதனால் பலரும் இதை திமுகவின் தேர்தல் பிரச்சார பாடல் என எண்ணியிருக்கக்கூடும்.
உதய சூரியன் எழுந்தான், மக்கள் இதயத்தில் புது ஒளி தந்தான். உதய சூரியன் எழுந்தான், மக்கள் இதயத்தில் புது ஒளி தந்தான்.
ஆனால் இந்த பாடல் 1960இல் டி.ஆர். மகாலிங்கம், பண்டரிபாய் நடிக்க சூர்யா பிலிம்ஸ் தந்தைக்கு பின் தமையன் திரைப்படத்தில் இடம்பெற்ற கவிஞர் மருதகாசி எழுதிய பாடலாகும். கே.வி. மகாதேவன் இசையில் TMSஇன் வெண்கலக் குரலில் கணீரென ஒலித்த இந்த பாடல் பின்னாட்களில் திமுகவின் பிரச்சார கூட்டங்களில் எதிரொலித்தது.
உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க, உளுத்தர்கள் திருந்தி அறிவுடன் நடக்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க, உளுத்தர்கள் திருந்தி அறிவுடன் நடக்க. உழவுக்கும் தொழிலுக்கும் உரிமையை கொடுக்க, ஒன்றே குலம் என்னும் பொன்மொழி நிலைக்க. உதய சூரியன் எழுந்தான், மக்கள் இதயத்தில் புது ஒளி தந்தான்.
படத்தில் டைட்டில் பாடலாக ஒலித்த இந்த பாடல் தணிக்கையில் சிக்காமல் முழுமையாக வெளிவந்தது என்றால் நம்ப முடிகிறதா?
உதய சூரியன் எழுந்தான், மக்கள் இதயத்தில் புது ஒளி தந்தான்.
பிறகெப்படி அன்பேவா திரைப்படத்திற்கு மட்டும் இந்த நிலை? ஏனென்றால் 1966இன் அரசியல் களம் அப்படி இருந்தது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.